இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஐயாயிரம் இருபது பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து ஊற போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஊற போட்டதில் தண்ணி இருத்து விட்டு அரிசி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் வெல்லம், உலர் திராட்சைப்பழம், முந்திரி பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்துக்கோங்க. இது குக்கரில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கப்பு அரிசிக்கு நாலு கப் தண்ணி வச்சிங்கன்னா போதும். இது நான் ஓப்பன் பாட்டில் வைக்கிறதுனால ஒரு கப் அரிசிக்கு நாலரை கப் தண்ணி வைக்க போகிறேன். இப்போ நாலரை கப் ஊற்றிருக்கேன். இது கொதிக்கிற வரைக்கும் நல்லா அடுப்பை கூட வச்சு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இப்போ வச்சு மூணு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். இப்போ லேசாக நெய் ஊற்றிருக்கேன். இப்போ முந்திரி பருப்பையும் திராட்சை பழத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். தனித்தனியாக வறுத்துருங்க. லேஸ் லேசாக பொங்கி ஊற்றுது பாருங்கள். அப் அப்படி பொங்கி ஊற்றுச்சுன்னா அதை திறந்து வச்சுருங்க. இப்போ அடுப்பு குறைச்சி வச்சே வேகட்டும். இப்போ நான் வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த நெய்யை ஊற்றிக்கலாம். சாதம் நல்லா வெந்ததுக்கு தண்ணி இல்லாமல் வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் சேர்க்கணும். பாதி வெந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வெல்லம் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா அப்புறம் அரிசி வேகாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். சில பேருக்கு கூட இனிப்பு வேணும், சில பேருக்கு குறைச்சி வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். இது முந்திரி வறுத்த முந்திரி பருப்பு, ஏலக்காய், திராட்சை பழம், ஏலக்காய் தூள்.
இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால் ஏற்கனவே அரிசியில் தண்ணி இருக்கும்போது, சாதத்தில் தண்ணி இருக்கும்போது வெல்லத்தை சேர்க்காதீங்க. இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. கடைசியாக தேங்காய் பூ ஒரு கால் கப் போடுறேன். இந்த தேங்காய் பூவை முன்னாடி எடுத்து வச்சதோடு சேர்த்து எடுத்து வைக்கல, நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா முதல் சத்தம் கூட வச்சுருங்க. அடுத்து ஒரு மூணு சத்தம் குறைச்சி வைங்க. அது நல்லா வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெல்லம் இதெல்லாம் போட்டு கிண்டி விடலாம். இப்போ சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் தண்ணி வேக வைக்கும்போது தண்ணி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அப்புறமாட்டி சேர்த்துக்கலாம். ஆனால் குக்கரில் வேக வைக்கும்போது சேர்க்க வராது. இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வைக்கும்போது தண்ணி பத்தலைன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாலரை டம்ளர் ஊற்றிடுங்க. நாலரை டம்ளர் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் பத்தலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.